ரமல்லானுடைய காலத்தில் முஸ்லிம்களுக்கு ஒரு செய்தி வருது மக்காவில இருந்து ஒரு வியாபார கூட்டம் கிளம்புது மக்கால இருந்து ஒரு வியாபார கூட்டம் கிளம்புது அவங்க என்ன தீர்மானத்துல கிளம்புறாங்கன்னா இந்த வியாபாரத்துல என்ன லாபம் கிடைக்குதோ அது அத்தனையையும் முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறது இந்த தீர்மானத்தோட கிளம்புறாங்க நபி சல்லா அலுவலம் அவங்களுக்கு இந்த செய்தி கிடைச்ச உடனே சல்லா அலி வல்லாம் அவங்க யாருடைய தலைமையில கிளம்புதுன்னு பாத்தாங்க அபு சுஃபியானுடைய தலைமையில கிளம்புது அந்த கூட்டத்தில் வியாபார கூட்டத்துக்கு மக்கா ஒவ்வொரு குடும்பமும் காசு கொடுத்துருக்கு சல்லா அலி வல்லாம் அவங்க சஹாபாக்கள் சொன்னாங்க நாம அந்த வியாபார கூட்டத்தை தடுக்கலாம் வியாபார கூட்டம் மக்கால இருந்து சிரியாவுக்கு போகும் வியாபார சரக்குகளை கொண்டு போய் அங்க வித்துட்டு காசுகளை கொண்டு வருவாங்க சிரியால இருந்து திருப்பி வருவாங்க சிரியாவிலிருந்து அவர்கள் திரும்பி வருகிற போது அந்த வியாபார கூட்டத்தை தடுக்கலாம் என்று செல்லல் ஆலேசன் அவர்கள் நினைத்தார்கள் ரமலான்ல சகாபாக்கள் சரி போலாம் ஏன்னா நமக்கு எதிரான ஆயுதம் வாங்க தானே போயிருக்காங்க தடுக்கலாம்னு செல்லல் ஆலேசன் நினைச்சாங்க பெருமனார் செல்ல அலிசம் அவர்கள் சஹாபாக்களை கிளம்புங்கன்னு சொன்னாங்க சகாபாக்கள் எல்லாம் கிளம்பினாங்க கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்த பிறகு செல்லா அலிசம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க எவ்வளவு பேர் நாம இருக்கிறோம் எண்ணிப்பாரு ஒரு சஹாபி எண்ணி பார்த்தார் முன்னூத்தி பதிமூணு பேர் இருந்தாங்க அலமது இல்லா சொன்னாங்க ஏன்னா யூதர்களுடைய சமுதாயத்துல ஒரு நபிக்கு கட்டுப்பட்டு போனவங்க முன்னூத்தி பதிமூணு பேர் அப்படிங்கற ஒரு பழைய வரலாறு இருக்கு அது செலல் ஆலயசத்துக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு அதனால சந்தோஷப்பட்டாங்க முன்னூத்தி பதிமூணு பேரை கூப்பிட்டுட்டு மதீனாவுக்கு வெளியே வியாபார கூட்டத்தை எதிர்பார்த்து செல்லாசில போயிட்டு இருக்காங்க பெருமானார் செலாலேசன் அவங்க இப்படி வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது அபுசுபியானுக்கு தெரிஞ்சு போச்சு அவர் அபி அவர் சிரியால இருந்தாரு அவருக்கு தெரிஞ்சு போச்சு சிரியால இருந்து ரிட்டர்ன் திரும்பி வரும்போது அவர் ரொம்ப கெட்டிக்காரு அபுசுபியான் ரொம்ப கட்டிக்காரரு அதனால முகமது தன்னுடைய வியாபார கூட்டத்தை அவர் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு ஒரு கூலிக்காரனே காசு கொடுத்து நீ சீக்கிரமா மக்கால போய் உங்களுடைய வியாபார கூட்டத்துக்கு ஆபத்து அப்படின்ற செய்தியை சொல்லிரு என்று சொல்லி ஒருத்தர கூலிக்கு அமர்த்தி மக்காவுக்கு அனுப்பி வச்சார் அனுப்பி வச்சுட்டு அவர் கிளம்புறாரு இதுக்கு இடையில கூலிக்கு அமர்த்தப்பட்ட அந்த வேலைக்காரன் வேகமாக மக்காவுக்கு வந்தான் மக்காவுடைய வாசல்ல நின்று கொண்டு வாசபாகா வாசபாகா என்று தன்னுடைய சட்டைகளை கிழித்துக் கொண்டு தன்னுடைய மூக்கை அறுத்துக் கொண்டு சத்தம் போட்டான் அந்த காலத்துல யுத்தத்துக்கு மக்களை திரட்டுறதுக்கு இப்படி சத்தம் போடுற பழக்கம் இருந்துச்சு சத்தம் போட்டு சொன்னான் உங்களுடைய வியாபார கூட்டத்துக்கு ஆபத்து محمد உங்கள் வியாபார கூட்டத்தை கொளைடிகி போகிறார் அப்படினு சொன்னான் கேட்ட உடனே இப்படி ஒரு நாளுக்காகவே காத்துறான் ابو جاهر பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரியாக இருந்த ابو இப்படி ஒரு நாலுக்காவே காத்துறான் உடனே அவன் மக்காவில் இருந்த மக்கள் எல்லாரையும் தறேட்டன எல்லாரும் காசு கொடுத்து இருந்தாங்க எல்லாரும் காசு கொடுத்து எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தே தீர வேண்டும்னு சொன்னான் ابو லஹப்

மதினால இருந்து எண்பது மைல் தொலைவில் பதிருன்னு ஒரு கிணறு இருக்கு கிணறு இருக்கிற இடத்துல எல்லாம் அவங்க சந்தை வச்சிருப்பாங்க அது பதில் ஒரு கிணறு ஒரு சந்தை இருந்துச்சு அந்த இடத்துக்கு அபு ஜஹல் வந்து சேர்ந்தான் ஆட்டமும் பாட்டமாக அவனுடைய ஆயிரம் பேர் அங்கே குழுமி இருந்தார்கள் நபி சல்லா அலி சொல்லம் அவங்களுக்கு இது தெரியாது அபு ஜஹல் யுத்தத்துக்குன்னு வர்றது தெரியாது சல்லா அலி சொல்லம் அவங்க அபு சுஃபியானுடைய வியாபார கூட்டம் வரும்னு எதிர்பார்த்து வர்றாங்க அவனுடைய வியாபார கூட்டத்தில் நாற்பது ஒட்டகைகள் இருந்தது

என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்புனாங்க இந்த ரெண்டு பேரும் என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக போகும்போது ஒரு கிணத்து மேட்ல ரெண்டு பெண்கள் தண்ணி இறைக்கும் போது பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த பக்கம் படை வந்திருக்குதே அதுக்கு நான் தண்ணி இறைச்சு கொடுத்து என்னுடைய கடனை அடைச்சிருவேன் என்று ஒரு பெண் சொல்லி கொண்டிருந்தார் இது அலிவலி அல்லாஹுத்தனுடைய காதுல வந்து விழுகுது அப்பதான் முஸ்லிம்களுக்கு மொத செய்தி கிடைக்குது அந்த பக்கம் படை இருக்குது அந்த பக்கம் ஒரு படை இருக்குதுங்கிற செய்தி முஸ்லிம்களுக்கு கிடைக்கிறது உடனே அவங்க இன்னும் கொஞ்சம் ஆழமாக தேடி பாக்குறாங்க ஒரு ஆட்டு இடையன் கிடைத்தான் அந்த ஆட்டு இடையனை பிடிச்சாங்க அவங்ககிட்ட கேட்டாங்க அங்க யார் இருக்கிறா அந்த பக்கம் அந்த பையன் எதேச்சியா சொன்னா அபூஜகளுடைய படை வந்திருக்கு அபூஜகளுடைய படையின் உடனே இவங்களால நம்ப முடியல அவன அடிச்சாங்க உண்மையை சொல்லுன்னு கேட்டாங்க அவன் அப்படி சொன்னான் நேர பெருமானார் செல்லாசம் இருந்த இடத்துக்கு அந்த பையனை கூட்டிட்டு வந்தாங்க நபி செல்லாசம் தொழுதுகிட்டு இருந்தாங்க தொழுகிற போது அவனை அடிச்சாங்க உண்மையை சொல்லு யார் அந்த பக்கம் அந்த பையன் சொன்னா அந்த பக்கம் அபூஜகளுடைய படை தான் இருக்காங்க ரெண்டு தடவை அடிச்சாங்க அப்போ அவன் என்ன செஞ்சான்

படைகள் தான் வந்திருக்கிறது என்று தெரிந்து கொண்டார்கள் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று கூட்டினார் அந்த பையன் கிட்ட கேட்டாங்க அவங்க படை எத்தனை பேர் வந்திருக்காங்க அவர் சொன்னார் எவ்வளவு பேர்னு தெரியாது சின்ன பையனுக்கு கூட்டத்தை அழைக்கிறதுக்கு தெரியாது இல்லையா எவ்வளவு தெரியாது அப்ப நபிசல்லா அலிசம் அவர்கள் கணக்கிடுகிறார்கள் அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை பாருங்க கேட்டாங்க ஒரு நேரத்துக்கு அவங்க எத்தனை ஒட்டக இருக்காங்க அந்த பையன் சொன்னா பத்து அறுப்பாங்க அல்லது ஒன்பதா இருப்பாங்க நபி அவர்கள் அதை கேட்டுவிட்டு சகாபாக்களுக்கு சொன்னார்கள் அவர்கள் தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரம் பேர் இருக்கலாம் என்று சொன்னார் அப்படி சொன்ன பிறகு பெருமான செல்லல் ஆலேசம் அவர்களுக்கு ஒரு யதார்த்தம் புரிந்து போய் விட்டது நாம் அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டத்தை எதிர்பார்த்து நாம இங்க வந்தோம் ஆனால் இங்கே நாம எதிர்பார்க்க வேண்டியது அபூ அபூஜகளுடைய படை வீரர்கள் இங்க வந்திருக்கிறார்கள் என்ற யதார்த்தம் பெருமானார் செல்லாசம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது ஒரு நபி ஒரு களத்தில் எதிரிகளை பார்த்த பிறகு எதிரிகள் வந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு புறமுதுகு காட்டி போகக்கூடாது நபிக்கான விதி நபி எப்போதும் வீரத்திற்கு எதிர்பட்டவராக இருக்க முடியாது சண்டை வந்துருச்சு

மீனா யாரால் இஸ்லாமத்திற்கு வந்தது என்கிற வரலாற்றை சொன்னபோது நான் இவருடைய பெயர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் மதீனாவின் தலைவர்களில் ஒருவராக இருந்தார் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் நேரே அவர் மக்களிடத்திலே போய் சொன்னார் அவருடைய மக்களை பார்த்து சொன்னார் நான் முஸ்லீமா ஆயிட்டேன் நீங்களும் முஸ்லிமானா தான் உங்க கூட நான் பேசுவேன் என்று சொன்னார் அவர் இருந்த மரியாதையாலே மொத்த மதீனாவும் இஸ்லாத்தை தழுவியது என்று சொன்னேன் சொன்னா இல்லையா அந்த சாதுவனும் ஆதரலாவுதானே அவங்க எழுந்தார்கள் யார சொல் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் எங்களை நினைத்துத்தான் திரும்ப திரும்ப கேட்கிறீர்கள் திரும்ப திரும்ப நீங்க எங்க நினைச்சு தான் கேக்குறீங்க மதீனா காரங்களே ஏனா மதீனா காரங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொன்னங்களா இல்லையா அப்படி சொல்லும்போது எந்த அடிப்படையில் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு பேரு பைஅத்துல் நிசா பைஅத்துல் நிசானா என்ன அர்த்தம் எங்களுடைய பெண்களை பாதுகாப்பது போல உங்களை பாதுகாப்போம்னு அர்த்தம் அப்படினா எங்க ஊருக்குள்ள உங்களை பாதுகாப்போம்னு அதுக்கு அர்த்தம் இப்ப சண்டை எங்க இருக்கு ஊருக்கு வெளியில இருக்கு அதனால நீங்க அத நினைச்சு தான் எங்களை நினைத்து தான் நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கிறீர்கள் நாங்கள் என்ன சொல்லுவோமோ

நீங்கள் என்ன சொல்லி இருக்கிறதை நாங்கள் செய்வோம் காத்தல் நான் எமீனிக்கு வான்ஷி மாலிக் உங்களுடைய வலது பக்கத்தில் உங்களுடைய இடது பக்கத்தில் உங்களுக்கு முன்னால் உங்களுக்கு பின்னால் உங்களுக்காக நின்று நாங்கள் யுத்தம் செய்வோம் இம்லி பிஸ்மில் என்று சாதிபர் மாதிரி அல்லாஹு தான் சொன்ன போது பெருமானாருடைய முகம் அப்படியே பளிச்சுன்னு வெளிச்சமாச்சு இந்த ஹதீஸ் அறிவிக்கிற அறிவிப்பாளர் சஹிகள் புகாரியில் சொல்றாரு சாதுபுர் மாதிரி இப்படி பேச பெருமானார் செல்லலாசனோட முகம் வெளிச்சம் அடைஞ்ச அந்த காட்சியை நான் பார்த்தேங்கிறது இந்த உலகத்துல எனக்கு போதும் இந்த உலகத்தையே எனக்கு கொட்டி கொடுத்தாலும் அந்த காட்சியை நான் பார்த்ததற்கு ஈடாகாது என்று சொல்கிறார் மக்காவின் காவிர்களை எதிர்கொள்வதற்காக களத்தில் வந்துவிட்ட நேரத்தில் எந்த வகையான தயாரிப்பும் இல்லாமல் பாதுகாப்பும் இல்லாமல் ஈமான் கொண்டு விட்டோம் என்ற ஒற்றை வார்த்தையில் ஒரு யுத்தத்திற்கு தயாராக நின்றது அந்த சமுதாயம் முன்னூத்தி பதிமூணு பேர் கொண்ட அந்த சமுதாயம் அபிசல்லாசல் அவர்கள் நடங்கள் என்று சொன்னார்கள் எதிரிகள் இருந்த திசையை நோக்கி முன்னே நகர்த்தி கொண்டு வந்தார்கள் வெள்ளிக்கிழமை அதிகாலை சுபகனுடைய நேரத்திலே முஸ்லிம்கள் ஒரு பக்கம் திரண்டிருந்தார்கள் மக்காவின் காபிர்கள் மறுபக்கம் திரண்டிருந்தார்கள் முஸ்லிம்கள் முன்னூத்தி பதிமூணு பேர் இருந்தார்கள் மக்காவின் காவிர்கள் ஆயிரம் பேர் இருந்தார்கள் முஸ்லிம்கள் நிராயுத பாணிகளாக இருந்தார்கள் காவிர்கள் ஆயுதபாணிகளாக இருந்தார்கள் முஸ்லிம்கள் போர் பயிற்சி அற்றவர்களாக இருந்தார்கள் காஃபிர்கள் போர் வீரர்களாக இருந்தார்கள் முஸ்லிம்களிடத்தில் காசு பணம் இருக்கவில்லை காபிரே காசு பணம் இருந்தது ஆனால் அன்றைய வெள்ளிக்கிழமை காலையிலே நபிசல்லா அவர்கள் தன்னுடைய தோழர்களை அந்த எதிரிகளுக்கு முன்னால் நிறுத்திவிட்டு அவருடைய கூடாரத்திற்கு உள்ளே வந்து சஜதாவிலே விழுந்து அல்லா இடத்திலே முறையிட்டார்கள் யா அல்லா யாகையோம்

முஸ்லிம்கள் வெற்றி அடைந்தார்கள் அல்லா மகத்தான வெற்றியை முஸ்லிம்களுக்கு கொடுத்தார்